Hello மாணவ கண்மணிகளே, அன்பு மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 1 தமிழின் இனிமை, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தமிழின் இனிமை அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய tamil மொழி, தாய்மொழியாகிய tamil மொழியை பற்றிய சிறப்புகளை கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. நம் tamil மொழி என்றும் இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது. காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது, நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது, நம் வாழ்வை செழிக்கச் செய்வது. இதனால் tamil மொழியை பல புலவர்கள் பலவாறாக போற்றி பாடியுள்ளனர், பலவாறாக ஒப்பிட்டும் கூறியுள்ளனர். நமக்கு 5ஆம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த பாடல் பகுதியை எழுதியவர் பாரதிதாசன். வாருங்கள், பாடத்துக்கு போகலாம். இந்த பாடலை நீங்கள் கற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் என்னென்ன தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் என்றால், செய்யுளை பிழையின்றி சரியான ஒலிப்புடன் படித்தல், தன் கருத்தை கவிதை மூலம் வெளிப்படுத்த முயலுதல். இந்த ரெண்டு கற்றல் நோக்கங்கள் தான் இதில் முக்கியமானது. தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். அதாவது இந்த பாடல் முழுவதும் tamil எந்தெந்த இயற்கையான பழங்கள், இளநீர் இதைவிட இனிமையானது tamil அப்படின்னு பாரதிதாசன் புகழ்ந்துள்ளார். இந்த பாடலை கூட பாடலாக நான் பாடுகிறேன், நீங்களும் பாடி மகிழுங்கள். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர், தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இதில் சொல் பொருள் பாருங்க.
கனினா பழம். அடுத்து நனினா மிகுதி, அதிகமாக அப்படின்னு சொல்கிறது. கழை அப்படின்னா கரும்பு. நல்கிய அப்படின்னா வழங்கிய. பாடல் பொருள் அப்படின்னா கனியின் சுளையில் உள்ள சுவையும் முற்றிய கரும்பு சாறின் சுவையும் மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனின் சுவையும் காய்ச்சிய பாகின் சுவையும் சிறந்த பசுதந்த பாலின் சுவையும் தென்னை மரத்திலிருந்து பெறப்பட்ட குளிர்ந்த இளநீரின் சுவையும் இனிமையானவை. அதாவது பலாச்சுளையில் உள்ள சுவை, அடுத்து கரும்பு சாறினுடைய சுவை, தேன் வந்து எதுலேருந்து எடுக்குதுன்னா மலர்லேருந்து எடுக்குது. அடுத்து காய்ச்சிய பாகின் சுவை, பசும்பாலின் சுவை, இளநீரில் உள்ள சுவை எல்லாமே சுவையானவை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையை, வித்தியாசமான சுவையை தருபவை. ஆனால் tamil இத்தகைய சுவைகளையும் விட உயர்ந்தது. தமிழோ என் உயிர் போன்றது என்கிறார் பாரதிதாசன். இந்த பாரதிதாசன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடலை பாடியவர் தான் பாரதிதாசன். புதுச்சேரியில் பிறந்தவர். பாரதியார் மீது சின்ன பிள்ளையிலேருந்தே அவருக்கு ரொம்ப பற்று. பாரதியாருடைய கவிதைகள் ரொம்ப இவருக்கு பிடிக்குமா. அதனால் பாரதியார் மேலே உள்ள பற்றுனால அவருடைய இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்னம். பாரதியார் மேலே உள்ள பற்றுனால தன்னுடைய பேரையே என்ன செஞ்சிட்டாராம், மாற்றிக்கிட்டாராம். என்னன்னு மாற்றிருக்காரு, பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிருக்கார். இவர் இந்த பாடிய பாடல் வந்து பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலின் முதல் தொகுப்பில் தமிழின் இனிமை என்னும் தலைப்பில் அமைந்துள்ளது. ஓகே குட்டீஸ், இது நல்ல பாடப்பகுதியை நீங்கள் வாசித்து நல்லா பாடல் பொருள்லாம் நல்லா படிக்கணும். அடுத்து மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. களை இச்சொல் உணர்த்தும் சரியான பொருள் கரும்பு. கனி இடை சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனி கூட்டல் இடை. பனி கூட்டல் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பனிமலர். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. களை இடை, களை கூட்டல் இடை. என் உயிர், என் கூட்டல் உயிர். அடுத்து பெட்டியுள்ள சொற்களை பொருத்தி மகிழ்க. பால், பால் வந்து எது கொடுக்குது? பசு. சாறு எதுலேருந்து எடுக்கிறோம்? கரும்புலேருந்து எடுக்கிறோம். இளநீர் தென்னை மரத்துலேருந்து கிடைக்குது. பாகு வெல்லத்துலேருந்து கிடைக்குது.
இந்த ஒன்றாம் பாடத்துக்குள்ள மதிப்பீட்டு விடைகள் எல்லாமே இன்னொரு வீடியோவில், அடுத்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் மதிப்பீட்டு விடைகளை அந்த வீடியோவை பார்த்து புக்கை எடுத்து வச்சு உடனே ஆன்சர் எழுதி உடனே படிக்கணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற பாடங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். நீங்கள் பயனடையணும் என்ற நோக்கத்துக்காகவே நம்முடைய சேனல் வச்சுருக்கோம். நீங்கள் படித்து பயன்பெறுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.